இந்த முறையை நான் மூன்று கிடா கொண்டு வந்தேன். நான் இந்த முறை தான் ஒரு பிரச்சனையை ஏற்பாடு செய்யணும், மூலம் அடிக்கப்படாதன்ற தடுக்கணும். எனக்கு நான் வருஷம் வருஷம் மூலம் அடித்து தான் கிடா வெட்டுறேன். நான் புறம் மூலம் அடித்து நான் விட மாட்டேன்னு சொல்கிறேன். கட்டாயம் நான் அடிச்சே தீருவேன். மூலங்காரர் வந்து நிற்கணும். அஞ்சு கிடா வளர்த்தேன், ரெண்டு கிடா காய்ச்சல் வந்து செத்துட்டுது. இன்றைக்கு வீட்டை வச்சு நல்ல கொண்டாட்டங்கள் கொண்டாடி நான் இப்போ இருபது வருஷமாக நான் வெட்டுறேன். இதை இன்றி அப்பர் செய்து கொண்டு வந்தார். அப்பர் தகப்பனும் செய்தபடியாக எனக்கு இது பெரிய லாபம் ஒன்றும் இல்லை. இது நான் நேர்த்தி கடனுக்காக செய்து கொண்டு வரேன்.
கிட்டத்தட்ட கவடி மேட் கற்பூரம் பெரிய
வட்டி என்ன விலை போகுதோ அந்த விலைக்கு தான் கோயிலடியில் கொடுப்பேன். மூன்று லட்சம் ஆகட்டும் நான், ஒன்று நாலு லட்சம், ஒன்று ரெண்டரை லட்சம் ஆகட்டும் நான்.
தான் இது நடக்குது இந்த விளையாட்டு.
முதல் அவட்ட கடை நாலு லட்சம் ரூபா கடை செத்துட்டுது. ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா கடை ஒன்று செத்தது. பண்டத்திருப்பிலிருந்து நான் சொந்த இடம் கீரி மேலே நான் அங்கே போய் ஒரு முப்பது வருஷம் ஆச்சுது. அங்கேருந்து நான் வருஷம் வருஷம் இங்கே கிடா வளர்த்து நான் கொண்டு வரேன். இந்த முறையை நான் மூன்று கிடா கொண்டு வந்தேன். நான் இந்த முறை தான் ஒரு பிரச்சனையை ஏற்பாடு செய்யணும், மூலம் அடிக்கப்படாதன்ற தடுக்கணும். எனக்கு நான் வருஷம் வருஷம் மூலம் அடித்து தான் கிடா வெட்டுறேன். நான் புறம் மூலம் அடித்து கோயில் வீதியை சுற்றி கிடா இறக்கி தான் நான் மூலம் அடித்து கொண்டு வரேன். நான் இப்போ இந்த முறை எங்களை அடிக்கப்படாண்டு தடுக்கணும் கோயில் நிர்வாகவை நான் விட மாட்டேன்னு சொல்கிறேன். கட்டாயம் நான் அடிச்சே தீருவேன். மூலங்காரர் வந்து நிற்கணும். இப்போ இது வந்து நான் இப்போ ஆறு மாதம் வளர்த்த கிடாள், அஞ்சு கிடா வளர்த்தேன். ரெண்டு கிடா காய்ச்சல் வந்து செத்துட்டுது. மற்ற மூன்று கிடாயும் கொண்டு வந்தேன். நான் இன்றைக்கு வீட்டை வச்சு நல்ல கொண்டாட்டங்கள் கொண்டாடி லைட் சோடனிகளோட கொண்டு நாங்கள் வருஷம் வருஷம் நான் இப்போ இருபது வருஷமாக நான் வெட்டுறேன். தொடர்ந்து இருபது வருஷமாக ஆ இருபது வருஷமாக நான் இந்த வேள்வி விழா செய்து கொண்டு வரேன். இதை இன்றி அப்பர் செய்து கொண்டு வந்தார். அப்பர் தகப்பனும் செய்தபடியாக அப்பர் இப்போ செய்து அப்பர் ஒரு முப்பது வருஷம் செய்திருப்பாராக்கும். நான் இப்போ செய்து இருபது வருஷம் தொடர்ந்து செய்து கொண்டு வரேன். வருஷம் வருஷம் நான் கிடா வெட்டுறது வழக்கம். நேர்த்தி கடனாக எனக்கு இது பெரிய லாபம் ஒன்றும் இல்லை. இது நான் நேர்த்தி கடனுக்காக செய்து கொண்டு வரேன். வருஷம் வருஷம் நான் இது ஒவ்வொரு வருஷமாக செய்து கொண்டு வரேன். வேறு என்னத்தை சொல்கிறது தான். இதில் லாபம் ஒன்றும் இல்லை. நாங்கள் ஒரு நேர்த்தி கடனுக்காக செய்கிறோம். இதில் லாபம் எதிர்பார்த்து நாங்கள் இது செய்கிறதும் இல்லை. வியாபாரப்பட இன்றைக்கெல்லாம் நான் கூட வீட்டை கட்டி கொண்டாட்டம் நடந்து கொண்டு கேட்க வந்து கன பேர் விலை கேட்ட கொடுக்கலாமோ என்ன விலையான்ட்டு நான் சொன்னேன். வட்டி என்ன விலை போகுதோ அந்த விலைக்கு தான் கோயிலடியில் கொடுப்பேன். வியாபாரத்துக்கு நான் கிடா வெட்ட விரும்பல ரெண்டு நான் சொன்னேன். சொல்ல சரி என்று போட்டு போடணும். இதை மட்டும் கேட்டு குறை இணையாதீங்கோ என்று சொன்னேன். வைர பெருமான் இந்த ஓடர்களை நான் ஒழுங்காக பரிச்சயம் பரிச்சயம் செய்து கொண்டு வாரேன் தான். வேறு என்னத்தை சொல்கிறது? மற்ற வளர்ப்புகளை பற்றி கிடா வளர்ப்புகள் இதை என்ன நான் இப்போ ஆறு மாதம் வளர்த்த கிடாயல் ஆறு மாதம் வளர்த்துருக்கிறேன். அவிட்டது ஒரு கிடா மூன்று லட்சமாக விட்ட நான், ஒன்று நாலு லட்சம், ஒன்று ரெண்டரை லட்சமாக விட்ட நான். முதல் அவிட்ட கிடா நாலு லட்சம் ரூபா கிடா செத்துட்டுது. ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா கிடா ஒன்று செத்தது. அவ்வளோ தான். வேறு பெருசாக சொல்ல வேண்டியது இல்லை. இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கிடக்குது. நன்றி.
அங்கே மேலே அடி சும்மா பேண்டு வாத்தியம் இசை முழங்க தான் நடக்குது. பாரு, பயங்கர க்ரௌட்டாக இருக்குது. பார்ப்போம். கிட்டத்தட்ட கவடி மேட் கற்பூரம் பெரிய ஒரு பெட்டி ஒன்று கொண்டு வந்து வச்சு தான் அந்த ஒவ்வொரு முளத்து கொண்டு கொளுத்துற மாதிரி தான் கொளுத்தி கொண்டு வரணும். நாலு நாலு ஆடு அழைச்சி கொண்டு வரணும். நாலு ஆடு கொளுத்தி கொண்டு வரும்போது தான் இது நடக்கிற இந்த விளையாட்டு.
சாரி.